தர்மலிங்கேஸ்வரர் கோவில் வாழ்நாள் அறங்காவலர் டிஸ்மிஸ். பல லட்சம் மோசடி புகார் நிரூபணம். மதுக்கரை தர்மலிங்கேஸ்வரர் கோவில் நிர்வாக குளறுபடிகளுக்கு இந்து சமய அறநிலையத்துறை எடுத்த நடவடிக்கை மற்றும் உயர் நீதிமன்ற வழிகாட்டுதல் குறித்து விரிவான அறிக்கை தொடர்பான செய்தியாளர்கள் சந்திப்பு ஹோட்டல் கிராண்ட் ரீஜென்ட்டில் நடைபெற்றது. இது தொடர்பாக கோவிலின் முன்னாள் அறங்காவலரும் தொழிலதிபருமான கண்ணன் மற்றும் சிவராஜ் அரவிந்த் ஆகியோர் செய்தியாளர்களிடம் பேசியதாவது: இக்கோவிலின் வாழ்நாள் அறங்காவலராக இருந்த கிருஷ்ணசாமி மற்றும் அறங்காவலராக இருந்த அரசு போக்குவரத்து கழக ஓட்டுநர் திருமூர்த்தி, பூசாரி பாலசுப் பிரமணியம் மற்றும் ஜெயச்சந்திரன், முரளி, மொபைல் ரவி, எலக்ட்ரீசியன் மயில்சாமி ஆகியோர் கோவிலில் பல்வேறு முறைகேட்டில் ஈடுபட்டதாக புகார் எழுந்தது. இதில் உரிய விசாரணை நடத்தி நடவடிக்கை எடுக்க கோரி மே பதினாறு இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று அன்று சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. வழக்கை விசாரித்த உயர்நீதிமன்றம் இது தொடர்பாக விசாரணை நடத்தி அறிக்கை தாக்கல் செய்ய இந்து சமய அறநிலையத் துறையின் ஆறு அதிகாரிகளைக் கொண்ட குழுவை நியமனம் செய்தது.